நான் சொல்கிறது வழங்குதுங்களா? கேட்குதாப்பா? இந்த மாதிரி நான் விவரமாக தானே சொல்கிறேன். என்னங்க, நான் விவரமாக தானே பேசுகிறேன். இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
சரியா தானே பேசுறீங்க?
சரியாக தான் பேசுகிறேன். இல்லை,
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Vikravandi தேர்தல் தான்.
Vikravandi தேர்தல் சொல்லுங்க.
அதாவது நீங்க பயந்துட்டீங்க, புறக்கணிச்சிட்டீங்கன்னு சொல்லி நேற்று டிவி தினகரன் தோத்து போயிருவீங்கன்னு பயந்துட்டீங்க.
அவர் அதிமுகவுடைய தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி பொதுவாகவே வந்து தேர்தல் கண்டு அஞ்சுவது கிடையாது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அறிவியல் வளர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அறிவியல் வளர்ச்சியில் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்கப்பா. இந்த ரோபோ, இப்போ இந்த ரோபோட்டு வந்து என்னன்னா அதே பரிமாறுதான். இப்போ என்னன்னா குடும்ப ஃபேமிலிங்க கிஸ் முத்தம்லாம் கொடுக்குதா, அதை மனைவி, இப்போ மனைவி தொந்தரவே இல்லாமல் இருக்கின்றதுக்கு வெளிநாட்டுலாம் இப்படி ஒரு பொம்மையை வாங்கி ரோபோட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க. அது பாட்டுக்கு சொன்னதை செய்யுது. இப்போ ஹோட்டல்லையும் அது மாதிரி திமுக தேர்தல் தேர்தலுக்கு செல்வா, தேர்தல் தேர்தலுக்கு புது புது கண்டுபிடிப்பா. இது எப்படி மக்களை ஏமாற்றி இப்படி எப்படி மக்களை வந்து மயக்கி ஓட்டு போட வைக்கலாம் அப்படின்றத புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க. திருமங்கலம் ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா கடா விருந்து, அதில் பார்த்தீங்கன்னா கிடா விருந்துக்கு வந்து சாப்பிட்டு போகிறதோட கீழே அடியில் இலையில முன்னால விருந்து வைப்பாங்களாம். எங்க தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த பக்கம்லாம் விருந்து வைப்பாங்களாம், மொய் விருந்து. இந்த மாவட்ட கவுன்சில் ஜெயக்குமார் சார் மொய் விருந்து என்னன்னா, அந்த குடும்பத்தில் ரொம்ப நாள் கழிச்சு எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தாங்கன்னா அந்த மொய் விருந்துல வந்து என்னன்னா கீழே பணம் வச்சுட்டு போவாங்க. சாப்பிட்டு பணம் இவங்க வச்சுட்டு போவாங்க. இவங்க என்ன செஞ்சாங்க, அது மொய் விருந்து சாப்பிட்றவங்க வச்சுட்டு போவாங்க, அது எழுத மாட்டாங்க, அதில் வச்சுட்டு போவாங்க. இவங்க என்ன செஞ்சாங்க, மொய் விருந்தும் போட்டு கீழே பணமும் வச்சுட்டாங்க. இப்படியெல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு இப்போ ஈரோடு சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஏன்னா ஆடு மாடுகளை தொழுவத்தில் அடைக்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம். என்னப்பா ஜெகன் பார்த்துருக்கீங்களா? கிராமத்துக்கு போயிருக்கீங்களா? ஆடு இந்த செம்பரி ஆடு இந்த அங்கங்கே இது வைப்பாங்க. எங்கள் ஊர் எங்கள் வயக்காட்டில் கூட பார்த்தீங்கன்னா மந்தை ஆட்டை போட்டு கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா உரம் நைட்டில் தங்க வச்சிங்கன்னா உரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கடை போடும். அந்த கடை போடுறது இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது அப்பா. கடை போடுறது அந்த மாதிரி கடை போடுறது அது மாதிரி மக்களை போய் அடைச்சி வச்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை பார்த்தீங்கன்னா நாங்களும் சொல்லி சொல்லி மாறினோம். அந்த மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட ஆட்சியாளர் தான் எங்களுக்கு ஆர்வம் அந்த இதில் எலெக்ஷன் ஆஃபீஸர்.
அவர்கிட்ட போய் பெட்டிஷன் நானே பேசினேன், நானே நேரடியாக போய் பெட்டிஷன் கொடுத்தேன். No action. ஏன்னா அங்கே இருக்க பூரா அமைச்சர்கள் தான் அதை செய்கிறாங்க. அத்தனை அமைச்சர்களும் சரி, மாவட்ட அங்கே நின்றது காங்கிரஸோ நின்றதோ காங்கிரஸ், வேலை பார்த்ததோ திமுக. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் கடைசியில் அவங்க தலைவர்கள் இப்போ வர்றாருன்னா இப்போ நம்ம முதலமைச்சர் வர்றாரு, அப்புறம் வாரிசு, அவர் வாரிசு வர்றாருன்னா 1000 ரூபா அப்படியே தடவை திறந்து அப்படியே கூட்டிட்டு போடுவாங்க. புது புது படங்கள் போடுறது அவங்க பொழுதுபோக்கு. இப்படியெல்லாம் செஞ்சாங்க. நான் சொல்றது வழங்குதுங்களா? கேட்குதாப்பா? இந்த மாதிரி நான் விவரமாக தானே சொல்கிறேன். என்னங்க, நான் விவரமாக தானே பேசுகிறேன்? இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
நீ சரியா தானே பேசுறீங்க?
சரியாக தான் பேசுகிறேன். இல்லை, அவங்க செஞ்சது நாங்கெல்லாம் தேர்தலில் போய் வேலை பார்த்தோம். இங்கே இருக்க எல்லாருமே போய் பார்த்தோம். நாங்களும் எவ்வளவுதான் கத்துறது, வீடு வீடா போகும்போது அப்பா உங்களுக்கு தான் ஓட்டு, இவ்வளோ விலைவாசி ஏறி போச்சு, சாக்கடை போகல, எங்களுக்கு தண்ணியே கொடுக்கல, நீ கொண்டு வந்து நிறைவேற்றின குடிநீர் கூட நிறைவேற்றலைன்னு ஈரோட்டு மக்கள் பேசினாங்க. எல்லாத்தையும் மறைச்சிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் சுற்றுலா பயணம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஜெயிக்க வச்சு இது பண்ணி அது ஒரு வெற்றின்னு கொண்டாடினாங்க. வெற்றின்னு கொண்டாடிட்டு அதே மாதிரி அது கூட்டணி காங்கிரஸ் நின்றது கை சின்னம். இங்கே யாருன்னா அந்த ஒரு விசுவாசத்தை பாருங்க. இளங்கோவன் சொல்றாரு, இன்னைக்கு நடக்கிற ஆட்சி, நடக்கிற தமிழகத்தில் நடக்கிற ஆட்சி காமராஜர் ஆட்சின்றார். இவருக்கு என்ன பரிசு கொடுக்கறதுனே தெரியல. காமராஜர் ஆட்சின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு தலைவரை ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு, இதை தமிழகத்துல இருக்க காங்கிரஸ்காரங்களை யாராச்சும் ஏற்றுக்கொண்டாங்களா? சத்தியமூர்த்தி பவன்லயே சொல்றாரு, இது காங்கிரஸ், ஸ்டாலின் காங்கிரஸ் மாதிரி முதலமைச்சர் காமராஜர் மாதிரி ஆட்சி செய்யறாருன்றார். இப்படி இருக்கிற சூழ்நிலையில வீரபாண்டி அந்த இப்ப விக்கிரவாண்டி தேர்தலில் என்ன கான்செப்ட் வச்சிருக்காங்கன்னு தெரியல. அங்க ஜனநாயகம் தேவைக்க போறதில்ல, என்ன விதமான தேர்தல் ஆணையம் எந்த வித நடவடிக்கையும் எடுக்க போறதில்லை. அப்புறம் அதுல போய் எதுக்கு தொண்டை
அதிமுக ஒரு கட்சி இருக்கணும்ல சார் களத்துல.
அதுல எங்கதான் நிரூபிச்சிட்டோமே. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்றத்துல விக்கிரவாண்டி தேர்தலில் நாங்கள் எங்களுக்கும் அந்த ஜெயிச்சவங்களுக்கும் 6000 ஓட்டு தான் வித்தியாசம் திமுக.
போதுமா? ஒரு தேர்தலோட போதுமா?
இல்ல இல்ல இந்த ஒரு தேர்தலில், இனி தேர்தல் வரும். இடைத்தேர்தலில் பொதுவா வந்து ஜனநாயகம் என்னைக்கு தேர்தல் ஆணையம் என்னைக்கு நாங்க ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுப்போம், இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடக்காத, கொண்டித்தொழுவில் அடக்கு கிடமாடு மாதிரி அடைக்காம கிட போடாம இந்த கொண்டித்தொழுவில் அடைக்காம இருக்கிற மாதிரி செஞ்சா, பணம் கொடுக்காம இருந்தா AIADMK நிச்சயமாக நிற்கும்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.